மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க அரசியல் சாசனத்தில் திருத்தம் செய்யும் வரை ஓய மாட்டோம் என்று முதலமைச்சர் MK Stalin சூளுரைத்திருக்கிறார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், குடியரசுத் தலைவரின் கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் அளித்துள்ள விளக்கங்கள் ஆளுநருக்கு எதிரான வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பின் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் 1974ஆம் ஆண்டு புனித சேவியர் கல்லூரி மற்றும் குஜராத் அரசு இடையிலான வழக்கில் நீதிமன்றங்கள் தெரிவிக்கும் கருத்துக்கள் அரசு தலைமை வழக்கறிஞர்கள் தெரிவிக்கும் கருத்துக்களை போன்றவைதான் என்றும், அதை கடந்து அவற்றுக்கென எந்த மதிப்பும் இல்லை என்றும் 9 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தெளிவாக கூறியுள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். மசோதாக்களை ஒப்புதல் அளிக்காமல் கிடப்பில் போடலாம் என்ற ஆளுநரின் கூற்றை உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒருமுறை நிராகரித்து விட்டதாகவும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியல் சட்டத்தால் அமையப்பெற்ற எந்த பதவியும் அரசியல் சாசனத்திற்கு மேலானது அல்ல என்று தான் திடமாக நம்புவதாக முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். உயர்ந்த அரசியலமைப்பு பதவிகளில் இருப்பவர்களே அரசியலமைப்பு சட்டத்தை மீறி நடந்தாலும் நீதிமன்றங்கள்தான் ஒரே நம்பிக்கை என்று குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், நீதிமன்றம் தனது கதவுகளை அடைத்தால் அரசியலமைப்பின்படியான மக்களாட்சியில் சட்டத்தின் ஆட்சி சிறுமைப்பட்டுவிடும் என்றும் கூறியுள்ளார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர ஆளுநர்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்க அரசியல் சாசனத்தில் திருத்தம் செய்யும் வரை ஓய மாட்டோம் என்றும் முதலமைச்சர் MK Stalin தெரிவித்துள்ளார். கோவை மற்றும் மதுரையில் மெட்ரோ ரயில் திட்டம் நிராகரிக்கப்பட்டதற்கு மாநில அரசின் கவனக்குறைவுதான் காரணம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், 2011 மக்கள் தொகை அடிப்படையில் தமிழ்நாடு அரசு திட்ட அறிக்கையை தயாரித்ததே பிரச்சினைக்கு காரணம் என்றார்.
இந்த குளறுபடி மாநில அரசுக்கு தான் இருக்குது. ஏன்னா மாநில அரசு மத்திய அரசிடம் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு என்னென்ன விதிகள் இருக்கின்றதை ஆய்வு செய்து அந்த ஆய்வின்படி இவர்கள் முறையாக விரிவான திட்ட அறிக்கை தயாரித்து அனுப்பப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது.
தொடர்ந்து பேசிய அவர், மேகதாது விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு மெத்தன போக்குடன் செயல்படுவதாக குற்றம் சாட்டினார்.
மேகதாது அணை கட்டப்பட்டு விட்டால் டெல்டா மாவட்டம் பாலைவனமாகிவிடும். எப்பொழுது பார்த்தாலும் திரு ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் இந்தியா கூட்டணியில் அங்கு வைக்கின்றோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்படி இந்தியா கூட்டணியில் அங்கு வைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அதிலே காங்கிரஸ் கட்சியும் இடம்பெற்றிருக்கின்றது. காங்கிரஸ் கட்சி தான் இன்றைக்கு கர்நாடகத்தில் ஆண்டு கொண்டிருக்கின்றது. அதனால் எளிதாக இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது.
இதனிடையே உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை செயல்படுத்தாமல் நிரந்தர டிஜிபியை நியமிக்காமல் தமிழ்நாடு அரசு கால தாமதம் செய்வதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறினார்.
ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும், மெட்ரோ வேண்டும்.
கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரையில் திமுக கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை, மதுரை நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் சேவை வழங்கும் திட்டத்திற்கு மாநில அரசு திட்ட அறிக்கை தயார் செய்து மத்திய அரசிடம் சமர்ப்பித்தது. ஆனால் 20 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை இருப்பதாக கூறி கோவை, மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கான திட்ட அறிக்கையை மத்திய நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் தமிழ்நாடு அரசுக்கு திருப்பி அனுப்பியது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மத்திய பாஜக அரசை கண்டித்தும் மதுரை பழங்காநத்தம் ரவுண்டானா பகுதியில் திமுக கூட்டணி கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
தடுக்காதே, தடுக்காதே, தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
அப்போது 20 லட்சத்திற்கும் குறைவான மக்கள் தொகை இருந்தபோதும் பாஜக ஆளும் மாநிலங்களில் மெட்ரோ திட்டங்களுக்கு அனுமதி வழங்கியது எப்படி என்று கேள்வி எழுப்பினர். மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு மெட்ரோ திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் வலியுறுத்தினர். இந்த போராட்டம் குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் MK Stalin, எய்ம்ஸும் வராது, மெட்ரோ ரயிலையும் வரவிட மாட்டோம் என்று மதுரையை பாஜக அரசு வஞ்சிப்பதாக தெரிவித்துள்ளார். தமிழர்களின் பண்பாட்டு தலைநகராக விளங்கும் மாமதுரையின் வருங்கால வளர்ச்சிக்கு எதிராக போடப்படும் தடைக்கற்களை தகர்த்தெறிவோம் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார்.